அதுக்கு என்ன அந்த சம்பாத்தியம் அப்படி சொல்லணும் எப்படி சொல்லணும் எந்த என் மரணம் வரை நான் பெற்ற பிள்ளை இடத்தில் கூட எனக்கு இது வேணும்ப்பா கேட்கவே கூடாது நீ தண்டா போதும் சொல்லி பாருங்களேன் கடைசி நேர தண்ணி வரை உங்களுடைய வாயில் இறைவன் ஊற்றுவான் நல்லா ஒன்னு புரிஞ்சுக்குங்க நீங்க வச்சிருக்க காசுகளும் படிப்பையும் கொண்டு இந்த உலகத்துல வாழ முடியாது அல்லாஹ் நாடணும் கோடி ரூபா இருக்கவன் கூட ஏதாவது ஒரு நோயிலே இழுத்து பட்டு செத்து போறான் அந்த பணம் பயன்படவே பயன்படாது அந்த அறிவு பயன்படவே பயன்படாது இந்த உலகத்தில் எதுவாக இருந்தாலும் இறைவன் ஆடணும் எத்தனையோ பேர் ஏழையா நாலு கொமர் இருக்கும் கட்டி கொடுத்துருவான் கொய்த்துல ஆயில் கம்பெனியில மேனேஜரா இருக்கேன் ஆனா இங்க பார்த்தா ஒரு ஊடு கட்ட முடியலங்கிறான் என் பிள்ளைய படிக்க வச்சு ஒழுங்கா கட்டி கொடுக்க முடியலங்கிறான் வித்தியாசம் இருக்கு சார் எவ்வளவு வாழ்க்கையில் கையேந்தி விடக்கூடாது இறைவனே என்னுடைய மனதை நிரப்ப வேண்டும்